Athipalam வேட்டைக்கு வந்திருக்கேன். இங்கே அத்திப்பழம் பிடிங்கி வேறு எல்லாம் சாப்பிட போகிறேன். மரத்தில் எந்த அளவுக்கு எட்ட மாட்டேங்குது. எட்டினா மட்டும் பிடிங்கிட்டு கிளம்ப வேண்டியது. என்ன கிடக்கு தெரியுதா பாருங்க, தெரியுதா? இதோ இருக்கு பாருங்க பழம். இதே வெள்ளம் பாருங்கள், இவ்வளோ பழம் தான் பிடுங்கினேன். பழம் வந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நாங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி அத்திப்பழம் வேட்டைக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி அத்திப்பழம் பிடிங்கி வேறு எல்லாம் சாப்பிட போகிறேன். நாங்கள் வீடியோ கிளப்பலாம். இன்றைக்கி அத்திப்பழம் பிடுங்கி வேறு எல்லாம் சாப்பிட போகிறோம். வாங்க, வீடியோ தனியாக தான் எடுக்க வந்துருக்கேன் இன்றைக்கி. நம்ம மரத்தில் நிறையா பழம் கிடக்குன்னு சொன்னாங்க. நம்ம இன்றைக்கி வீடியோ தனியாக தான் எடுக்க வந்திருக்கேன். ஆமாம், நாங்கள் அன்றைக்கி போய் பிடிங்கி சாப்பிடுவோம். மரம் இங்கேருந்து கொஞ்சம் லாங்கில் தான் இருக்குது, ரொம்ப தூரத்தில் இருக்குது மரம். வாங்க இன்றைக்கி போகலாம். அவ்வளோதான், மரத்து பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. வாங்க, உங்களுக்கெல்லாம் பொறுத்து போகணும். வீடியோ கிளாரிட்டி இந்த அளவுக்கு இருக்காது. நான் ஃபோனில் தான் வீடியோ எடுக்கலாம். வெறும் முள். வாங்க போவோம். அவ்வளோதான், மரத்து பக்கம் வந்துட்டான். இந்த இருக்குது பக்கத்தில் இருக்கு மரம். வாங்க போகலாம். பக்கத்தில் இருக்குது. எப்படிங்க அழகாக சாப்பிட்லாம். வீடியோ தனியாக எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆமாம், மரத்துகள் மரத்தில் ஏற முடியாது. நம்ம எப்படி மரத்தில் ஏறி பழம் பிடுங்க போகிறேன்னு தெரில. ஒரு ஆள் வந்துருந்தால் கீழேருந்து வீடியோ எடுத்துக்கலாம். ஆமாம், நீங்கள் எப்படி மரத்தில் ஏறி பழம் பிடுங்க போகிறேன்னு தெரியல. மரம் நிற்கிதை பார்த்தீங்களா? பழம் ஃபுல்லாக ஒன்று அந்த அளவுக்கு கல்ல ஒன்று வந்து கிடக்குது. நீங்கள் பழம் பிடிங்கி வாங்க, வேறு எல்லாம் சாப்பிட்லாம். வாங்க, பார்த்துங்க மரத்தை. இதுதான் மரம். இந்த ஒரு பழம் கிடக்கு பாருங்க. இந்த ஒரு பழம் கிடக்குது. இதா அதான் மரத்துட்டு வந்துட்டேன். ஆமாம், இன்றைக்கி மரத்து மேலே கீழே அந்த காய் காணோம். மரத்து மேலே தான் அதிகமாக கிடக்கு. மரத்து மேலே இன்றைக்கி எப்படி ஏறி பிடுங்க போகிறேன்னு தெரில. வாங்க போய் பார்க்கலாம். செருப்பை கழட்டிக்கிறோம், இல்லைன்னா மரத்தில் ஏற முடியாது. செருப்பு கழட்டிகிட்டே இருக்கேன். பாருங்கள், இதே அத்திப்பழம் தெரியுது. அத்திப்பழம் இந்தா ஃபுல்லாக அத்திப்பழம் தான் இருக்குது மேலே, மரத்து மேலே. மரத்து மேலே ஏறி நிற்கிறேன். ஆமாம், மரத்து மேலே நிற்கிறேன். மரத்தில் அந்த அளவுக்கு எட்ட மாட்டேங்குது காயை, மரத்தில் அந்த அளவுக்கு. ஆமாம், ஏன் அந்த அளவுக்கு மரத்து மேலே ஏற்றிட்டேன். நம்ம கீழே அந்த அளவுக்கு காயை காணோம். மரத்தில் அந்த அளவுக்கு எட்ட மாட்டேங்குது. எட்டினா மட்டும் பிடுங்கிட்டு கிளம்ப வேண்டியதேன். நான் ரொம்ப தூரம் வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்திருக்கேன். நம்ம தனியாக நான் எட்டினை மட்டும் பிடுங்கிட்டு டக்குன்னு வீட்டை பக்கம் கிளம்ப வேண்டியதேன். மரத்து மேலே இருந்துக்கிட்டு இந்த மரம் பயங்கரமாக வழுக்குதுங்க. நம்ம மரம் தான் வெயில் மூஞ்சி அடிக்க அப்படியே வேர்த்து ஒழுகுது. ஆமாம், வாங்க பார்ப்போம். ஒரு கம்பு குச்சி வச்சு அந்த கம்பு குச்சி இப்போ எடுக்கணும். அது வேறு கீழே விழுந்துருச்சு. எத்தனை இடம் தான் மரத்தில் ஏறி இறங்குறது? இது வேறு வலிக்கிக்கிட்டே இருக்குது. மரம் வேறு பயங்கரமாக வழுக்குதுங்க. மறுபடியும் கீழே இறங்கி மறுபடியும் கம்பெடுத்து மரத்து மேலே ஏறணும். ஆமாம், எம்பிட்டு தான் மரத்தில் இதோட ரெண்டு மூணு ஆட்டம் இறங்கி ஏறிக்கிறீங்க. ஏற ஏற கம்பு கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது. உரி உரி கீழே வந்துடுது. துரட்டிக்கல எடுத்து வந்துருக்கான், தப்பு பண்ணிட்டேன். ஆமாம், இதில் ஒரு முள்ளாக இருக்குது, குத்துது கையிலலாம். இப்படி வச்சா மரத்தில் ஏற முடியாது. நான் மேலே ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஆமாம், மேலே ஏற முடியல, செல்லை பிடிச்சிக்கிட்டே. நாங்கள் அந்த பேச்சு மரத்தில் ஏறி இன்னைக்கு எட்டனை மூட்டை பழத்தை பிடிங்கிட்டு வர வேண்டியதான். வாங்க, மழை வேறு பெய்யுதுங்க. மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை வேறு ஓயாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. டக்குன்னு பிடிங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஆமாம், மரம் ஃபுல்லாக வெறும் பழம்தான் கிடக்குது. ஆனால் பிடுங்கவே முடியலை. ஆமாம், எப்பயாச்சும் கஷ்டப்படாச்சும் கொஞ்சமாச்சும் சாப்பிட்ற அளவுக்காச்சும் பிடுங்கிட்டு போயிடணும் எப்படியாச்சும்.
மழை வேறு பெருமழை வர்றதுக்குள்ளே வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது. இது என்னன்னு தெரியலை. இந்த இது நேரம் கிடக்கு தெரியுதா பாருங்க. ஒரு தெரியுதா? இதோ இருக்கு பாருங்க பழம். அப்படியே ஒவ்வொரு பழமாக கீழே தட்ட வேண்டியதே. செல்லை பிடிச்சிக்கிட்டு பழம் ஒரு கையில் செல்லை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் கம்பை பிடிச்சிக்கிட்டு பிடுங்க முடியலை. ஆமாம், இந்தா மேலே கிடக்குது தெரியுதா பாருங்க கணக்கு பழம். இப்போ தெரியுதா? கீழே விழுகட்டும், அப்புறம் கீழே விழுகட்டு பறிக்க வேண்டியதே. பாதி எட்ட மாட்டேங்குது. மே இந்த வாரத்தில் மேலே ஏறணும். இந்த இந்த மரத்தில் ஏறினா பிடுங்கி போடலாம். ஆமாம் பாருங்கள், இங்கே இங்கிட்டும் கிடக்குது, சுற்றியும் கிடக்குது பாருங்க. இதெல்லாம் கிடக்கு. ஆமாம், போதுமானது பிடுங்கினா போதும், ரொம்பலாம் வேணாம். கம்மியாக பிடுங்கிட்டு போனால் போதும். ஆமாம், இதெல்லாம் இங்கிட்டலாம் கிடக்கு பாருங்கள் மேலே. செல்லில் அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது வீடியோவில். ஆமாம், நானும் மரத்தில் ஏகப்பட்டது கிடக்கு, வீடியோ கிளாரிட்டி கிடைக்கல. சூரியன் வேறு அப்படியே செல்லுக்கு நேராக ஒதுக்கவும் அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது. வாங்க, நீ கீழே மரத்தில் இருந்து கீழே இறங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ம மரத்தில் இருந்துக்கிட்டு அந்தளவுக்கு பழங்கள் பிடுங்க முடியல. கீழே இறங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இறங்கி பழம் ஒவ்வொரு இடத்துல பழமாக இப்போ கீழே இருக்கலாம் பிறக்கி இடத்துல போட்டுக்கிறோம். ஆமாம், நிறைய பழம் கிடக்குது, பார்த்து அந்தளவுக்கு பிடுங்க முடியலை. மரம் பெருமரமாக இருக்கும், மரத்தில் ஏறி அந்தளவுக்கு பிடுங்க முடியல. எத்தனை மட்டும் பிடுங்கியிருக்கேன். ஒரு இடத்துல கேம் பிறக்கி குமிச்சு போட்டுக்க வேண்டியது. யாருங்க பாருங்க பழத்தை இப்பெல்லாம் பழந்தேன். ஒரு இடத்துல போய் குமிச்சு போட வேண்டியது பழம் ஃபுல்லாக. கடைசியாக வீட்டுக்கு போகும்போது எடுத்துக்கிட்டு போக வேண்டியது. பழம் நிறையா விழுந்து கிடக்குது கீழே, ஏகப்பட்டது கிடக்கு. ஆமாம், இதுக்கெல்லாம் நிறைய பழம் விழுந்துருச்சு. நம்ம பழத்தெல்லாம் பிறக்கிட்டு கடைசியாக காமிக்கிறேன் எவ்வளோ பழம் பிடுங்கியிருக்கோம்னு பாருங்கள். நிறைய பழம் பிடுங்கினேன். நம்ம எட்டின மட்டும் பிடுங்கினேன், அதுக்கு மேலே பிடுங்க முடியல. அதுக்கு மேலே மரத்தில் ஏற முடியல. இவ்வளோ வழுக்க பழம் பழம் வந்து மயரம் வழுக்குது. நான் எவ்வளோ பழம் பிறக்கிருக்குன்னு பாருங்க. பழம் ஃபுல்லாக கிடக்கு பாருங்கள்.
இந்த கிடக்கு பாருங்க, இல்லை நல்ல பழம் அதெல்லாம். இன்னும் உள்ளே கிடக்குது யாருங்க. இதெல்லாம் சூற மாதிரி இருக்குது அந்த முள்ளை புல்லாம் யாருங்க இப்படி பிடிச்சி பிடிச்சி இழுக்குது. ஆமாம், இப்போ ஒரு ஆள்னால ஒரு ஆள் சாப்பிட்றதுக்குன்னா பிடுங்கிருக்கேன். இப்போ போதும். ஆமாம், இன்னும் உள்ளே கிடக்குது, எடுக்க முடியலை. இங்கே வந்து குருவிகள் இன்னும் உள்ளே கிடக்குது. போதுமான அளவு பிடுங்கிருக்கேன். வாங்க வெளியில் போயிடுவோம். வெறும் முள்ளாக கிடக்கு உள்ள ஃபுல்லாக. வெளியே வெளில வந்துட்டேன். நாங்கள் எவ்வளோ பிடுங்கிருக்கோம்னு காமிக்கிறேன். வாங்க போகலாம். பழம் நிறைய பழம் பிடுங்கிருக்கீங்க, போதும். நம்ம சாப்பிட்றதாக்கனா பிடுங்கிருக்கீங்க. நான் எவ்வளோ பழம் பிடுங்கிருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ பழம் தான் பிடுங்கினேன். பழம் வந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நாங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காமிக்கிறேன் வாங்க. ஆமாம், இது ஒரு ஆளுக்கே போதும், போதுமான அளவு தான் பிடுங்கிருக்கேன் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கான. ஒரு வழியாக பழத்தை பிடிங்கிட்டு வந்துட்டேன். பிடிங்கிட்டு இப்போ சாப்பிட போகிற எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள் பழம் பிடிச்சி எப்படின்னு சாப்பிட சாப்பிட்டு காமிப்பாங்க பாருங்கள். பார்த்துக்குங்க, பழம் இப்படி தான் இருக்கேன், வித விதையாக. நம்ம சாப்பிட நல்லா இனிப்பாக இருக்கேன், அருமையாக இருக்கேன். இது வந்து தேனில் ஊற போட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். நம்ம தேன் இல்லை, நம்ம இப்போதைக்கு பழத்தை மட்டும் சாப்பிட்டாச்சு. தேனில் அப்படி சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கேன். இந்த தோலை திங்க மாட்டான், உள்ள இருக்க விதையை மட்டும் திம்பான். நல்லா இனிப்பாக சூப்பராக இருக்குது. ரொம்ப இனிக்குது, லைட்டாக தான் இனிக்குது. ஆமாம், இந்த விதை உள்ளே இருக்க விதையும் சாப்பிட்ணும். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye friends.